ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் முப்பது நாளில் எப்படி நம்ம மூணாயிரரூபாய் ஈஸியாக சேவ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். ஆனால் வந்து சேமிக்க முடியறதில்ல. காரணம் பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் இஎம்ஐ, கடன் இது மாதிரி தான் நம்ம பணம்லாம் செலவாகுது. நம்மளால் சேவ் பண்ண முடியாமல் போகுது. இந்த முப்பது நாள் சேவிங்ஸுன்றது பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸு. நீங்கள் வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன்றீங்களா, இந்த முப்பது நாள் சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் ஈஸியாக வந்து மூணாயிரரூபா சேவ் பண்ண முடியும். நான் வந்து சேவிங்ஸ்க்கு ஃபாலோ பண்ணுற ஒரு நாலு டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த முப்பது நாள் சேவிங்ஸ்க்கு இந்த டிப்ஸெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் மூணாயிரரூபா சேவ் பண்ண முடியும். மாத தொடக்கம் மாத தொடக்கத்தில் நம்ம வீடுகளில் சேல்ரி வரும். அது மாதிரி சேல்ரி வரும் பொழுது சேல்ரி எடுத்துகிட்டு வந்த உடனே ஒரு ஐநூறுரூபாவை எடுத்து நீங்கள் உண்டியலில் போட்டுடலாம். உங்கள் வீட்டில் சேல்ரி வந்த உடனே பாப்பா கிட்ட ஒரு ஐநூறுரூபா கொடுத்து உண்டியலில் போட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து இருக்கிற செலவுகளை பார்த்தா அந்த ஐநூறுரூபா வந்து ஒரு சேவிங்ஸாக இருக்கும். அதை நாங்கள் மறந்தே மறந்துடுவோம். ரெண்டாவது டிப்ஸ் நான் என்ன ஃபாலோ பண்ணுவேன்னா, வெஜிடபிள் வெஜிடபிள் வந்து ஒரு மாதத்துக்கு நாலு வாரம் அல்லது அஞ்சு வாரம்னு வரும். அந்த அஞ்சு வாரம் அல்லது நாலு வாரத்துக்கான பணத்தை நாங்கள் முழுமையாக எடுத்து மாத தொடக்கத்திலே வச்சுருவோம். அந்த முழுமையான அமௌண்ட்லேருந்து வார வாரம் ஒரு வாரத்துக்கு எவ்வளோ ஆகுதோ அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் நாங்கள் வெஜிடபிள் வாங்கிக்கிட்டு வருவோம். ஒரு வாரத்துக்கு எழுநூறுபா ஒதுக்குறோன்னா அதில் வந்து ஒரு வாரம் ஐநூறுரூபா ஆகும், ஒரு வாரம் அறநூறுபா ஆகும். மீதி இருக்கிற நூறு இரநூறெல்லாம் எடுத்து சேவிங்ஸ்க்கு வச்சுருவோம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கிராசரி. கிராசரி ஒரு மாதத்துக்கு மூணாயிரரூபான்னு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். ஒரு மாதத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஆகும், ஒரு மாதத்தில் ரெண்டாயிரரூபா கூட ஆகும். அது மாதிரி ஆகும் பொழுது மீதி இருக்கிற அமௌண்ட்டை சேவிங்ஸ்க்கு எடுத்து உண்டியலில் போட்டுருவோம். நாலாவது வந்து கேஸு, இபி. கேஸ் இபிஎல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஆயரூபா ஆயரூபா தனியாக ஒதுக்கிடுவோம். கேஸ் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு எட்நூற்றம்பது ரூபா அல்லது அறநூறுபா தான் வரும். நாங்கள் வந்து பூனேயில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கு பைப் லைன் கேஸ் தான். ஒரு மாதத்துக்கு எவ்வளோ யூனிட் போதோ அதுக்கு மட்டும் நாங்கள் பே பண்ணால் போதும். அதனால் வந்து ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு எட்நூற்றம்பது ரூபா அப்படி வரும் பொழுது மீதி இருக்கிற அமௌண்ட்டை உண்டியலில் போட்டுருவோம். ரெண்டாவது வந்து இபி. இபி வந்து எங்களுக்கு எட்நூற்றம்பது ரூபாய் எழுநூறுபா தான் வரும். அந்த ஆயிரரூபாலேருந்து எட்நூற்றம்பது ரூபாய் எழுநூறுபா போக மீதி இருக்கிறத நாங்கள் வந்து சேவிங்ஸாக உண்டியலில் போட்டுருவோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மாதம் ஸ்டார்ட் ஆகும் பொழுதே நீங்கள் வந்து ஒரு ஐநூறுரூபா எடுத்து போட்டுருங்க. வெஜிடபிள், கிராசரி, கேஸ், ஈபிக்கெல்லாம் ஒரு ரவுண்டான அமௌண்ட்டை நீங்கள் ஒதுக்கிட்டிங்கன்னா குறைவாக வரும் பொழுது உங்களுக்கு அந்த செலவுகள்லேருந்து உங்களால் சேவ் பண்ண முடியும். இந்த டிப்ஸை நீங்கள் இந்த சேவிங்ஸ் முப்பது நாள் சேவிங்ஸ்க்கு ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களால் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். இப்போது நம்ம இந்த முப்பது நாளில் எப்படி மூணாயிரம் ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ணலாம், அதுவும் வந்து ஐம்பது ரூபாவை நீங்கள் வாரமான சேவ் பண்ணால் போதும், உங்களால் வந்து முப்பது நாளில் மூணாயிரம் ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ணலாம். அதுக்கு ஒரு மெத்தடை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மெத்தடில் ஈஸியாக உங்களால் சேவ் பண்ண முடியும். வாங்க அந்த மெத்தடு என்ன, எப்படி சேவ் பண்ணலான்னு பார்க்கலாம். முப்பது நாளை நம்ம ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள், ரெண்டாவது பதினஞ்சு நாள். ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாளும் ரெண்டாவது பதினஞ்சு நாளும் சேவ் பண்ணுற அமௌண்ட்டை ஆட் பண்ணும் பொழுது நம்ம முப்பது நாளில் மூணாயிரம் ரூபாய் சேவ் பண்ணியிருப்போம். இப்போ ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள், இந்த பதினஞ்சு நாளை நம்ம அஞ்சு அஞ்சாக பிரிச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு அஞ்சு நாள், ரெண்டாவது அஞ்சு நாள், மூணாவது அஞ்சு நாள்னு இது மாதிரி டேப்லெட் காலம் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு அஞ்சு நாள் முழுக்க முதல் நாள்லேருந்து ஐந்தாவது நாள் வரை ஒவ்வொரு நாளும் ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வைக்கும் பொழுது ஐந்தாவது நாள் இறுதியில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய். ரெண்டாவது அஞ்சு நாள் எவ்வளோ எடுத்து வைக்கணும்னா அமௌண்ட்டு நூறுரூபாய் எடுத்து வைக்கணும் முதல் நாள்லேருந்து ஐந்தாவது நாள் வரை. அப்படி எடுத்து வைக்கும் பொழுது ஐந்தாவது நாள் முடிவில் ஐநூறுரூபா சேவ் பண்ணியிருப்போம். மூணாவது அஞ்சு நாள் ஒவ்வொரு நாளும் முதல் நாள்லேருந்து ஐந்தாவது நாள் வரை ஒவ்வொரு நாளும் நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கும் பொழுது அஞ்சாவது நாள் முடிவில் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சுருப்போம். இது மாதிரி வந்து டேப்லெட் காலம் போட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எந்த உண்டியலில் சேவ் பண்ண போகிறீங்களோ அந்த உண்டியலில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க, அல்லது வந்து நம்ம பவுச்சில் கூட வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சு நாள் ஐம்பது ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சு டிக் பண்ணுங்கள். ரெண்டாவது அஞ்சு நாள் நூறு நூறாக எடுத்து வச்சு டிக் பண்ணுங்கள். மூணாவது அஞ்சு நாள் நம்ம நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பதாக எடுத்து வச்சு டிக் பண்ணுங்கள். தினமும் எடுத்து வைக்க போகிறேன்றவங்க இது மாதிரி வந்து தினமும் எடுத்து வைக்கலாம். அல்லது வந்து வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து வைக்க போகிறேன், வார சம்பளம் வாங்குறவங்க நாங்கள் அப்படின்றவங்க நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை முதல் அஞ்சாவது வார முடிவில் இரநூத்தி ஐம்பது ரூபாய், ரெண்டாவது அஞ்சாவது வார முடிவில் ஐநூறுரூபா, மூணாவது அஞ்சாவது வார முடிவில் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் இது மாதிரி கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். இது வந்து முதல் பதினஞ்சு நாள் சேவிங்ஸு. முதல் பதினஞ்சு நாள் சேவிங்ஸு எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம் அப்படின்றத நான் நம்ம கீழே கேல்குலேஷனில் பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டாவது பதினஞ்சு நாள் சேவிங்ஸ் அதே தான். ரெண்டாவது பதினஞ்சு நாள் சேவிங்ஸ், ஃபஸ்ட்டு அஞ்சு நாள் சேவிங்ஸு இரநூத்தி ஐம்பது, ரெண்டாவது அஞ்சு நாள் சேவிங்ஸ் ஐநூறு, மூணாவது அஞ்சு நாள் சேவிங்ஸு எழுநூற்றி ஐம்பதுன்னு சொல்லி நம்ம முப்பது நாளை ஃபஸ்ட்டு பதினஞ்சு ரெண்டாவது பதினஞ்சுன்னு சொல்லி நம்ம பிரிச்சுக்கிறோம். இப்படி பிரிச்சுக்கும் பொழுது முப்பது நாள் நான் சேவ் பண்ண முடியுன்றவங்க இது மாதிரி வந்து தனித்தனி டேப்லெட் காலம் போட்டு நம்ம முப்பது நாளை அஞ்சு அஞ்சாக பிரித்து சேவ் பண்ணலாம். இதுவே வந்து எனக்கு மொதல் பதினஞ்சு நாள் தான் சேவ் பண்ண முடியுன்றவங்க நீங்கள் மொதல் பதினஞ்சு நாள் மட்டும் கூட சேவ் பண்ணலாம். உங்களாலேயும் வந்து மூணாயிரரூபாய் சேவ் பண்ண முடியலனாலும் அதுக்கு குறைவான அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியும். அது எவ்வளோன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள், ரெண்டாவது பதினஞ்சு நாள் நம்ம சேவ் பண்ண அமௌண்ட் எவ்வளோ இருக்கும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் சேவ் பண்ண அமௌண்ட்டு ஆயிரத்தி ஐநூறு. ரெண்டாவது பதினஞ்சு நாள் சேவ் பண்ண அமௌண்ட்டும் அதே சேமாக ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஐம்பது ரூபா தான் சேவ் பண்ணுறோம். முதல் பதினஞ்சு நாள்லேயும் ஐம்பது ரூபா, ரெண்டாவது பதினஞ்சு நாள்லேயும் நம்ம ஐம்பது ரூபா தான் சேவ் பண்ணுறோம். இப்படி வந்து நம்ம முப்பது நாளை பதினஞ்சு பதினஞ்சாக பிரித்து சேவ் பண்ணால் ஆக மொத்தம் முப்பது நாள் கழித்து பார்க்கும் பொழுது உங்கள் கையில் மூணாயிரம் ரூபாய் இருக்கும். இதுவே வந்து நீங்கள் மூணாயிரம் ரூபாய் ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் எடுத்து வைங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பெரிய அமௌண்ட் எப்படி சேவ் பண்ணுறதுன்னு. ஆனால் இது மாதிரி நம்ம பிரித்து ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து குறைவான அமௌண்ட்டு அல்லது ஒவ்வொரு நாளும் ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கும் பொழுது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து சேவ் பண்ணதே தெரியாது, பார்த்தா பெரிய அமௌண்ட்டு சேவ் பண்ணியிருப்போம் மூணாயிரம் ரூபாய். இது வந்து ஒரு மாத சேவிங்ஸை முப்பது நாளில் நம்ம மூணாயிரம் ரூபாய் ஈஸியாக சேவ் பண்ணலாம். இது மாதிரி சேவ் பண்ணுற அமௌண்ட்டை மாத இறுதியில் போஸ்ட் ஆஃபீஸு, பேங்க்கு நீங்கள் போட்டு வரலாம். நீங்கள் வந்து கோல்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மில்லிகிராமில் கூட கோல்டு கிடைக்கும். இப்போ வேறு கோல்டு ரேட்டு ஏறிச்சு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வரையும். நீங்கள் இது மாதிரி வந்து மூணாயிரரூபா சேவ் பண்ணால் ஐநூறு மில்லிகிராம் தான் வாங்க முடியும். அப்படி நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் கோல்டாக கூட வாங்கி சேவ் பண்ணலாம். இல்லையா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் லாங் டேர்மாக கூட உங்கள் குழந்தைங்க பேரில் நீங்கள் போட்டு வரலாம். இந்த சேவிங்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து முப்பது நாளும் சேவ் பண்ண முடியலனாலும் பதினஞ்சு நாள் நீங்கள் சேவ் பண்ணாலே உங்களால் ஆயிரத்தி ஐநூறுரூபா வரையும் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.